நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயமாக நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் அனைவரும் நலமாக வாழக்கூடியதற்கு உண்டான தேவையான அற்புதமான தகவல்கள் நம்ம சேனல் மூலமாக வழங்கிட்டு இருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதன் மூலமாக நீங்கள் பயனடைஞ்சு நீங்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்கும் போதும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி போட்ட பதிவுகளில் சொல்லியிருந்தோம், புத்தாண்டு ராசி பலன் விரிவாக ஒவ்வொரு ராசியை பற்றியும் தெளிவான விளக்கம் உங்கள் வேண்டுகோளுக்கு இணங்க வரும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். இந்த பதிவில் அதை தான் பார்க்க போகிறோம். முதல் ராசி மேச ராசி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இன்னும் சில நாட்களில் புத்தாண்டு பிறக்க போகுதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஒவ்வொரு வருடத்தோட கடைசியில் நம்ம என்ன நினைப்போம், அடுத்த வருடம் மாதம் இந்த வருடத்தில் இருந்த பிரச்சனைகள்லாம் எதுவும் இல்லாமல் சுபயோகமான வாழ்க்கை அமையுமா, அதற்குண்டான முன்கூட்டி ஏதாவது வழிபாடுகள் செய்யலாமா, நம்ம ராசிக்கு எப்படி இருக்கும் அடுத்த வருஷம், தொழிலில் எப்படி இருக்கும், வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், இது போன்ற முக்கியமான சில விஷயங்களை நம்ம தேடி பார்ப்போம். அப்படிப்பட்ட நீங்கள் எதிர்பார்த்த தேடக்கூடிய புத்தாண்டு ராசி பலன் மேஷ ராசியினராக நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான முழு விளக்கத்தையும் விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்காக வந்து கொண்டே இருக்குது. மறக்காமல் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. மேஷராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சின்ன விஷயத்தை நான் சொல்லிடுறேன் நண்பர்களே. ஆன்லைனில் பல மணி நேரம் நீங்கள் செலவிடுறீங்க. ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்டர்னு சொல்லி பல நேரங்களை நீங்கள் செலவிட்டுருக்கீங்க. அந்த நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சேனலுக்காக ஸ்பெண்ட் பண்ணி வரக்கூடிய தகவல்களை தினந்தோறும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான நல்ல விதமான பலன்கள் கிடைப்பதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். உங்கள் வாழ்க்கை நல்ல விதமாக மாறுவதை நீங்கள் உணரலாம். பிரபஞ்சத்தின் ஆற்றல் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. அதற்கு உண்டான அற்புதமான தகவல்கள் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கக்கூடிய தகவல்கள் தான். ஆகவே நம்ம சேனல் உங்களுக்கு இன்றியமையாத தகவல்களை கொடுத்துட்ருக்கிறதுனால எப்போதும் நம்ம சேனலோடு இணைந்தே இருங்க. எல்லோருமே நல்லா இருக்கணும், அதுதான் நம்மளுடைய எண்ணம். அந்த வகையில் இப்போ நம்ம மேசராசி பலன்களை பற்றி பார்ப்போம். ஆங்கில புத்தாண்டு மேசராசிக்கு சாதகமான காலமாக இருக்க போதா, இல்லை பிரச்சனைகளை கொடுக்க போதா, எந்த வகையான சவால்களை இந்த வருடம், அதாவது வரக்கூடிய இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் மேசராசி நண்பர்கள் சந்திக்க இருக்காங்க, வளர்ச்சி எப்படி இருக்க போகுது, இல்லை ஏதாவது தடுமாற்றங்கள் வர வர வரப்போதா அப்படின்றத பற்றி எல்லாத்தையுமே விரிவாக இப்போ நம்ம பார்க்கலாம். மேசராசியினர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தங்களின் வாழ்க்கையில சவால்களை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய காலமாக அமைய போகுதுங்க.
அது இப்போவே உங்களுக்கு சில சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அது வேலை விஷயமா இருந்தாலும் சரி, வாழ்க்கை விஷயமா இருந்தாலும் சரி, சில சவால்கள் வர மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை ஒரு பக்கம் அதிகமாயிட்டே இருக்கிறது நீங்கள் உணரலாம். உங்களின் செயல்களில் வெற்றியும் வளர்ச்சியும் நிச்சயமாக இருக்குது. அதில் எந்த ஒரு டவுட்டுமே உங்களுக்கு வேண்டாம். ஒருவேளை உங்களுக்குள்ள என்ன நம்ம லைஃப் தடுமாற்றமாக இருந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிற ஆளாக இருந்தீங்கன்னா அந்த எண்ணத்தை தயவு செய்து தூக்கி போட்டுருங்க. ஏன்னா கடைசி நொடியில் கூட இங்கே நிறைய பேர்த்தோடைய வாழ்க்கை அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அது நீங்கள் என்றைக்குமே மறந்துடக்கூடாது. ஆகவே இறுதி வரைக்கும் நின்று ஒரு விஷயத்துக்காக போராடும் பட்சத்தில் கடைசி நொடியில் கூட உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கலாம். அதை மட்டும் மறந்துடாதீங்க. அதனால் வாழ்க்கையில் என்றைக்குமே அவசரப்படாதீங்க. அவசரப்பட்டு எந்த விஷயத்தையும் முடிவு செஞ்சிடாதீங்க. புதிய விஷயங்களை கற்பது மற்றும் அதன் அனுபவத்தை பயன்படுத்தி எதிலும் நல்ல வெற்றியை பெறுவதற்குண்டான திறமை உங்களுக்குள்ளே இருக்குது. அதை முதல்ல நீங்கள் நம்புங்க. முதல்ல உங்களை நீங்களே தாழ்வு மனப்பான்மையை நினச்சிக்காதீங்க. நம்மளால் இது முடியுமா முடியாதா இதெல்லாம் நீங்கள் யோசிக்க யோசிக்காதீங்க. எந்த ஒரு விஷயத்தையும் வெற்றிகரமாக முடிப்பதற்கு உண்டான அனைத்து தகுதிகளையும் கொண்டவருங்க தான் மேசராசிக்காரங்க. அவங்களுக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்குது. ஆனால் ஏனோ தெரியல, சில பேர் தன்னைத்தானே வந்து இது முடியாது, இது இது நம்மளால் வராது, இது நமக்கு எதுக்கு வீண் வேலைன்னு சொல்லி பல வெற்றி வாய்ப்புகளை அவர்களாலேயே கெடுத்துக்கொள்கிறார்கள். அதை மட்டும் தயவு செய்து செய்ய வேண்டாம் அப்படின்னு தான் நம்ம கேட்டுக்கிறோம். ஏன்னா மேசராசினருக்கு பிறப்பிலேயே அந்த அமைப்பு இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்து ஆரம்பத்தில் தெரியாமல் தடுமாறினா கூட சுதாரிச்சுக்கிட்டு சில பேர்த்துடைய அனுபவத்தை கேட்டு அதில் வெற்றியை தேடி எடுக்கக்கூடிய ஒரு சூட்சமத்தை கற்று தேர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக, தகுதியுடையவர்களாக இந்த மேசராசிக்காரங்க கண்டிப்பாக இருப்பாங்க. மேசராசிக்காரங்களை நம்ம என்றைக்கும் சாதாரணமாக எடை போட்டுறக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில் நேர்மறை ஆற்றலையும் வலிமையும் நிறைந்த ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்போகுதுங்க. ஓப்பனாக சொல்லணும்னா மேசராசிக்காரங்க தப்பிச்சுக்கிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் பல ராசிகளில் சில பிரச்சனைகள், சச்சரவுகள் இதெல்லாமே இருந்தாலும் மேசராசியை பொறுத்தளவில் நல்ல பலன்கள் தான் கிடைக்க இருக்கு. ராசிநாதன் செவ்வாய் பகவானின் அமைப்பு ஆண்டு தொடக்கத்துல தனுசு ராசியில சூரியனோட சேர்ந்து இருப்பதால உங்களின் தைரியம் நிச்சயமா அதிகரிக்கும். இது வரைக்கும் பயந்துட்டு இருந்தவங்க கூட ஏதோ ஒரு விஷயத்துக்காக எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலுமே, தொழில் விஷயமாகட்டும் இல்லை எதுவாக இருந்தாலுமே பயந்துட்டு இருந்தவங்க கூட இப்போ வந்து அவங்களுக்குள்ள ஒரு சக்தி வந்த மாதிரி உணர்வாங்க. அவங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும். நம்ம வாழ்க்கையில பல விஷயங்களை நம்ம இழப்பதே இந்த பயத்தினால தான். இந்த பயம்தான் நம்மளை பின்னோக்கி தள்ளிக்கிட்டே இருக்கும்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட பயத்தை அடித்து நொறுக்கி வெற்றி பெறுவதற்கு உண்டான வழியை தேடி செல்லக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுதுங்க.
எந்த ஒரு வேலையுமே பார்த்தீங்கன்னா ஆர்வத்தோடு தொடங்குவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் நடுவில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மே மாதம் வரும் பார்த்தீங்களா, அந்த நேரங்களில் குரு பெயர்ச்சி நடக்கும்போது நீங்கள் பல வகையில் நல்ல புதிய வாய்ப்புகளை பெற்றே தீருவீர்கள். நிச்சயமாக ஆன்மீக ரீதியாகவும் பல விஷயங்களில் ஈடுபாடோடு இறங்க போகிறீங்க. எப்போ? மே மாதம் தொடக்கத்தில் குரு பெயர்ச்சி நடக்கும் பார்த்தீங்களா, அப்போ தான் குரு பெயர்ச்சி நடக்குது. அந்த நேரத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். சரி, இந்த சவால்கள்லாம் சந்திக்க நேரிடும்னு சொன்னீங்களா, அதெல்லாம் எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதெல்லாம் இப்போ நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டியது. அது எப்போன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆண்டின் கடைசி காலாண்டில், அதாவது ஆண்டின் இறுதியில் பார்த்தீங்கன்னா சில சவால்களை சந்திக்க நேரிடும். வாழ்க்கையில் பல்வேறு விஷயங்களில் வளர்ச்சியை பெற சரியான திட்டமிடலும் புதிய விஷயங்களை கற்பதும் முதிர்ச்சி தன்மையுடன் நடந்து கொள்வதும் அவசியங்க. அது இந்த வருடம் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துரும் அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் வந்து பல கஷ்டங்களை தாண்டி சிலர் தெரிஞ்சுக்கக்கூடிய அனுபவங்களை இந்த வருடம் உங்களுக்கு நல்ல பலன்களையும் கொடுத்து வாழ்க்கையில் தெரிந்து கற்றுக்கொள்ள வேண்டிய சில பாடங்களையும் நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய உண்டான விஷயங்களும் உங்களுக்கு நடக்குங்க. ஆகவே கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் உங்களுக்கு அற்புதமான வருடமாக இருக்கும். காதல் வாழ்க்கை, மனைவி, இதை பற்றிலாம் இந்த வருடத்தில் எப்படி இருக்கும் எங்களோட லைஃப் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உங்களின் மனைவி அல்லது கணவன் இவர்களுடைய உறவு வந்து கண்டிப்பாக பலப்படும். இது வரைக்கும் சண்டை பிரச்சனை, இந்த வருஷக்கணக்காக சண்டை பண்ணிட்டு இருந்தவங்க கூட, வருடக்கணக்கில் பிரச்சனைகளால் போயிட்டு இருந்தவங்க கூட கணவன் மனைவிக்குள்ள மன மாற்றம் ஏற்படும் இந்த வருடம். ஏன்னா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பரம்பரை பரம்பரை வர பிரச்சனையை கூட ஒரு சில சூழ்நிலைகள் சிந்திக்க வைத்துவிடும், ஒரு சில சூழ்நிலைகள் மனதை மாற்றிவிடும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்த வருடம் ஏற்படும். அப்படி ஏற்படும் பட்சத்தில் சண்டை சச்சரவில் இருந்த கணவன் மனைவி கூட எதுக்கு இவ்வளோ பிரச்சனை நம்ம பண்ணிட்டு நம்ம குழந்தைகளோட வாழ்க்கை இதனால் பாதிக்கப்படுமே அப்படின்றத எல்லாமே உணர்ந்து எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை முடிவுக்கு கொண்டு வந்து அற்புதமான இன்பமயமான இல்லற வாழ்க்கைக்கு உண்டான ஒரு தொடக்கமாக இந்த வருடம் நிச்சயமாக இருக்குங்க. திருமண உறவு மகிழ்ச்சியாக இருக்கும். சரி, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்களுக்கு நல்ல வரன் கண்டிப்பாக அமைய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக தேடுங்க, அது மட்டும்தான், அவசரப்படாதீங்க. வரன் தேடுறீங்க அப்படின்னா ஒரு இடத்துக்கு ரெண்டு மூணு இடம் தெளிவாக விசாரித்து நல்ல வரனாக பார்த்து தேடுங்க. ஏன்னா ஒரு சில காலகட்டம் நமக்கு கெ நினச்ச உடனே சில விஷயங்கள் தேடி வந்து நல்லதாக அமையும். ஒரு சில காலகட்டங்கள் அவசரப்பட்டு நம்மளே சில சிக்கலில் சிக்கிடுவோம். ஆனால் அந்த இடத்துல பொறுமையாக இருந்திருந்தால் நமக்கு நல்லது நடந்திருக்குமோன்னு யோசிக்கக்கூடிய காலமாக பின்னாடி வந்து நமக்கு அமைஞ்சிரும்.
அதனால தான் சொல்கிறேன், இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது. இருந்தாலும் இந்த வரன் பார்க்கும் விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக, நல்ல வரன் கிடைக்கிற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருந்து பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய வருடங்கள் வாழ்க்கை முறை உங்களுக்கு நல்லபடியாக அமையும் அப்படின்னு சொல்ல வரேன். உங்கள் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி உடல் பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இப்போ இந்த வருடம் முடியக்கூடிய டைமில் ஒரு எண்ணம் வரும் மனசில், சரி இவ்வளோ நாளாக நம்ம உடம்பை சரியாக கவனிச்சுக்கல, பல பிரச்சனைக்கு ஆளாயிட்டோம், இனி வர இந்த புத்தாண்டிலிருந்தாவது நம்ம ஒரு நல்ல ஒரு பழக்க வழக்க முறையை கொண்டு வருவோம், உடலை பாதுகாப்பதில் ஏதோ ஒரு ஸ்டெப் எடுப்போம், ஒரு யோகா பண்ணுவோம், ஒரு எக்ஸசைஸ் பண்ணுவோம், நம்மளால் முடிஞ்ச எக்ஸசைஸ் பண்ணுவோம், மனசை வந்து கொஞ்சம் நிம்மதியாக ஒருநிலைப்படுத்தி வச்சுக்குவோம் அப்படின்ற சில நல்ல நல்ல எண்ணங்கள் தோன்ற ஆரம்பிக்கும். அதை அப்படியே நடைமுறைப்படுத்துங்க. எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் தள்ளி போடாதீங்க. அன்னைக்கே தோணுங்க, அன்னைக்கே தொடங்குங்க. அது உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை வாரி வழங்கும். உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இந்த வருடம் நிச்சயமாக இருக்குது. குழந்தை இல்லைன்னு சொல்லி கவலைப்பட்டு கொண்டிருக்கும் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், நம்ம வீட்லேயும் ஒரு குழந்தை இருக்கணுமேனு ஏங்கி தவிச்சிட்டு இருக்கவங்களுக்கு நிச்சயமாக இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இருக்குது. முருகப்பெருமானை போய் வேண்டிக்கோங்க. சக்தி வாய்ந்த முருகன் கோயில்களுக்கு போயிட்டு மனதார வேண்டிக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் இருக்குது. ஆண்டு தொடக்கத்தில் ராசியில் குருவின் பின்னர் ரிஷப ராசிக்கு மாறுவதால் உங்களின் உறவில் ஆசைகள் நிறைவேறும். அதாவது இந்த காதல், லவ் இது போன்ற விஷயங்களில் இருக்கிறவங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும் அவங்களுக்குள்ள. சுக்கிரன் மற்றும் குருவின் செல்வாக்கின் காரணமாக உங்கள் துணையின் நல்லாதரவும் உறவுகளின் வலுவான நிலையும் இருக்குங்க. அதனால் காதல் கை கூட நிறையவே வாய்ப்பு இருக்குது. காதல் ஒன்றும் தவறானது இல்லை. ஆனால் அதில் பொறுமை அவசியம். அதில் ஒரு நல்ல ஒரு வழிமுறை கண்டிப்பாக அவசியம். அவசரப்படக்கூடாது. பெற்றோர்கள் சம்மதத்தோடு முடிஞ்சளவு வாழ்க்கையை துவங்க ஆரம்பிக்கணும். காதலில் வெற்றி அடைஞ்சிட்டா மட்டும் மிகப்பெரிய வெற்றி கிடைச்சிடுறதா கிடையாது. அதுக்கப்புறம் தான் வாழ்க்கையே ஆரம்பம். அதுக்கப்புறம் தான் உண்மையான காதலா இல்லை என்ன விஷயம்னு தெரிய வர்றதுக்கு உண்டான வா அதுக்கு உண்டான ஒரு பரீட்சையை அப்போ தான் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வாழ்கிற வாழ்க்கை தான் ரொம்ப முக்கியமான வாழ்க்கை. அப்போ தான் தெரியும் இவங்க உண்மையாக காதலிச்சாங்களா இல்லை எதனால் என்ன மாதிரி விஷயம் என்ன மாதிரி இவங்க இருந்தாங்கன்றது. காதலில் வெற்றி பெற்று அதன் பிறகு வாழக்கூடிய வாழ்க்கை தான் சொல்லும் இவர்களுடைய காதல் என்ன, எந்த மாதிரி காதல் அப்படின்னு சொல்லி. அதனால தான் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது புத்தாண்டு வருடம் காதல் செய்பவர்களுக்கு காதல் அதிகளவு கைகூட வாய்ப்பு இருக்குது. கைகூட வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால நீங்கள் நம்ம என்ன வேணாலும் நினச்சி பண்ணிக்கலாம். அதாவது கல்யாணத்தை வந்து எப்படி வேணாலும் நம்ம பண்ணலாம் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. பெற்றோரின் சம்மதத்தோடு முடிஞ்சளவு நல்ல விதமாக இல்வாழ்க்கை அமைவதற்குண்டான வழிகளை தேடுவது ரொம்பவே சுபிக்ஷமாக இருக்கும். பின்வரும் வருடங்களையும் நல்ல விதமாக வாழ்க்கை அமையும். சரிங்க, தொழிலெலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அடுத்தபடியாக தொழிலுக்கு போவோம். வேலையில் முன்னேற்றம் நிறைந்ததாக இருக்கும்.
சில பேர் இது வரைக்கும் தடுமாறிட்டு இருந்திருப்பாங்க. எதை எடுத்தாலும் தடங்கள், எதை எடுத்தாலும் பிரச்சனை, இப்படியே போயிட்டு இருந்தால் நான் என்ன தான் பண்ணுறதுன்னு புலம்பிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு எல்லாமே சின்னதாக ஒரு முன்னேற்றம் தெரிகிற மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இது என்னடா சின்ன வாய்ப்பு தானேன்னு நினச்சிடாதீங்க. அதுதான் அந்த சின்ன வாய்ப்பு தான் இந்த வருடத்தில் உங்களுக்கு பிரகாசமான ஒரு வாழ்க்கையை கொடுக்க போகுதுன்றதை மறந்துடாதீங்க. அதை கப்புன்னு பிடிச்சிக்கோங்க. பதவி உயர்வு மற்றும் குருவின் ஆதரவால் சம்பள உயர்வு நிச்சயமாக இருக்குது இந்த வருடம். மூத்தவர்களின் ஆதரவு கிடைக்கும். அனுபவசாலிகளின் ஆலோசனை தொழில் ரீதியாக சிறப்பாக செயல்பட வைக்கும். நல்ல வழிகாட்டுதல்கள் கிடைக்கும். ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இந்த சில பேர் வந்து நம்மளை பற்றி இது இல்லாத போலலாம் சொல்லி அவங்கெல்லாம் உங்களை பார்த்து ஓடியே போயிடுவாங்க, உங்கள் பக்கத்துலேயே வரமாட்டாங்க. அந்தளவுக்கு உங்களுடைய வேலைகள் நேர்த்தியாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு புதிய தொழிலை தொடங்கலாமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிச்சயமாக இந்த வருடம் அதற்கு உண்டான நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது. செவ்வாய் அமைப்பால் தைரியத்தையும் அபாயகரமான சூழ்நிலையும் சமாளிக்கும் பொருட்டு உங்களுடைய முயற்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்கள் ராசியில் குரு இருப்பதால் வெளிநாட்டு பயணங்கள், ஒப்பந்தங்கள் மற்றும் புகழை கொண்டு வரும். ராகுவின் அமைப்பால் உங்கள் வேலையில் உங்களுக்கு வெளியுக தொடர்புகளும் பெற்றுத் தருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு மற்றும் புதிய வேலை வாய்ப்புகள், வேலைக்கான இடமாற்றம் சாத்தியப்படும். வெளிநாடு செல்லும் திட்டங்கள் நிச்சயமாக நிறைவேறும். பண வரவெல்லாம் எப்படிங்க இருக்குது, நிதி நிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பங்குச்சந்தை முதலீடுகள் மூலமாக நிதி ஆதாயம் கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் நிலம், வீடு, சொத்து போன்ற விஷயங்களுக்கான முயற்சிகள் சாதகமாகும். குடும்பத்தில் இருக்கும் நிதி ஆதாயங்கள், ஆதாரங்கள் அதிகரிக்கும். கடன் வாங்க நினைப்பவர்களுக்கு கடன் தொகை உடனே கிடைக்கும். ராகு மற்றும் கேதுவின் தாக்கத்தால் பயணம், ஆரோக்கியம் மற்றும் வேலையில் சில திட்டமிடப்படாத செலவுகள் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பொருளாதார குடும்பத்தில் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். என்னங்க எல்லாமே நல்லா இருக்கா, எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்களே, அப்படிலாம் இருக்காதே அப்படின்னு சொல்லி சில பேருக்கு சந்தேகங்கள் வரலாம். என்றைக்குமே ஒரு பக்கம் ஏற்றம் இருந்தால் இன்னொரு பக்கம் இறக்கமும் இருக்க தான் செய்யும். அதுபோல தான் இவ்வளோ உங்களுக்கு நல்ல பலன்கள் இந்த வருடம் கிடைச்சாலும் நம்மக்கிட்ட கவனிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்குது. அதாவது மேசராசிக்காரர்கள் தங்களிடமே உள்ள சில விஷயத்தை மட்டும் கவனிக்க வேணும். அதை தான் இனிமேல் நான் சொல்ல போகிறேன். இனிமே தான் இந்த வருடம் எது எந்த விஷயத்தில் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்கிறோம். முதல் விஷயம், அவசரப்பட்டு எந்த முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. ஏன்னா எல்லா விஷயமும் நமக்கு சாதகமாக நடக்கும்போது, எல்லாமே நமக்கு மகிழ்ச்சியை கொடுத்துட்டு போது நமக்குள்ள நம்மளுக்கே தெரியாமல் ஒரு அலட்சியம் உண்டாகும். அந்த அலட்சியம்தான் நம்ம இவ்வளோ நாள் நல்லா போயிட்டு இருந்த விஷயத்தில் ஒரு சறுக்கல் வர்றதுக்கு உண்டான ஒரு ஆரம்பமாக இருக்கும். அதை ம அதுக்கு நம்ம இடம் விடக்கூடாது. அந்த விஷயத்தில் நம்ம கவனமாக இருக்கணும். ஆகவே எல்லாமே நல்லா போயிட்டுருக்குன்னு நினைக்கும் போது தான் நம்ம ரொம்பவே கவனமாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த நேரத்தில் அலட்சியமாக இருக்கிறப்ப தான் டப்புன்னு சில பேர் டவுன் ஆயிடுவாங்க. அதுபோல் தான் மேசராசிக்காரர்கள் இந்த வருடம் எல்லாமே நல்ல விதமாக உங்களுக்கு நடந்திருந்தாலும் எடுக்கக்கூடிய முயற்சிகளில், எடுக்கக்கூடிய முடிவுகளில் ரொம்ப கவனமாக பொறுமையாக இருக்கணும். முக்கியமாக எந்த விஷயத்தில் முடிவெடுத்தாலும் பொறுமையாக யோசித்து ஒரு வாட்டிக்கு பத்து வாட்டி யோசித்து முடிவெடுங்க. அதே போல் தொழிலில் முதலீடு செய்கிறீங்கன்னா தனியாக நீங்கள் முதலீடு செய்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதே நீங்கள் கூட்டு தொழில் பண்ணுறீங்கன்னா நிச்சயமாக கூட்டு செய்கிற ஆட்களுடைய அனுபவத்தையும் அவர்களுடைய பழக்க வழக்கத்தையும் பொறுத்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, இவங்களோட சேர்ந்து பண்ணலாமா பண்ணக்கூடாதான்னு. ஏன்னா உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, ஓகே. பட் ஆனால் உங்கள் கூட வந்து சேர்றவங்களுடைய நேர அமைப்பு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. அங்கே மோசமாக இருந்தால் முற்றிலும் மோசம் அப்படின்ற மாதிரி ஆயிரும். எனவே எனவே அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே போல் வீட்டில் பிரச்சனைகள் சண்டைகள் இருந்ததுன்னா அது வந்து சுபிக்ஷமாக முடியக்கூடிய ஒரு வருடமாக தான் இது இருக்குது. அந்த இடத்துல நீங்கள் தேவையில்லாமல் பேசி இன்னும் பிரச்சனையை வளர்த்து விட்றாதீங்க. அந்த இடத்துல அமைதியாக போய் பாருங்கள். அவங்களே நீங்கள் ஏற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாத ஒரு சூழல் உருவாகிவிடும். உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறிடுவாங்கன்னு சொல்ல வரேன். சரிங்களா? குழந்தைகள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. என்ன சாப்பிட்றாங்க, எந்தெந்த நேரங்களில் சாப்பிட்றாங்க அப்படின்றது எல்லாமே பாருங்கள். அதே போல் முக்கியமாக நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது ஓய்வு. இந்த வருடம் நல்லா இருக்குது, நம்ம நல்லா இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செய்யலாம்னு நினைக்காதீங்க. எந்த அளவுக்கு ஒரு மனிதன் வேலை செய்கிறானோ அந்த அளவுக்கு அவனுக்கு ஓய்வும் தேவை. அப்போ தான் உடல்நிலை சீராக இருக்கும். வேலை வேலைன்னு அலைஞ்சிட்டா மட்டும் எல்லாமே நம்மளுக்கு நினச்ச மாதிரி அமைஞ்சிடாது. ஒரு பக்கம் பணம் காசு வரும், ஆனால் இன்னொரு பக்கம் நம்ம உடல் உடல் வந்து வலிமையற்று போயிட்டுருக்கும். சுவர் இருந்தால்தான் சித்திரம், அதை மறந்துடாதீங்க. ஆகவே மேசராசி நண்பர்களே, இந்த வருடம், அதாவது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது புத்தாண்டு முதல் உங்களுடைய வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இப்போ நம்ம சொல்ல சின்ன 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 விஷயங்கள்ல ஜாக்கிரதையாக இருங்க. இந்த பதிவு நிச்சயமாக வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். பரிகாரங்கள் எதுவும் இல்லையான்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது. செவ்வாய்க்கிழமைகளில் விநாயகரை வழிபடுங்கள். வெள்ளிக்கிழமையில் முடிஞ்சளவு வீட்டில் சின்னதாவதும் மகாலட்சுமி பூஜை செய்யுங்க. சிவபெருமானை வழிபடுங்கள். பிரதோஷ நாட்களில் மறக்காமல் சிவபெருமான் கோயிலுக்கு போங்க. இதெல்லாமே உங்களுக்கு பலவிதமான சக்திகளை கொடுத்து பலவிதமான முன்னேற்றங்களை உங்களுக்கு கொடுக்கும். தொடர்ந்து அடுத்த ராசிகளுக்கு உண்டான தெளிவான விளக்கமான புத்தாண்டு ராசி பலன்கள் எல்லாமே பார்க்க இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய பதிவுகள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல மாற்றங்களை மட்டுமே தரும். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்குமோ எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். நம்ம சேனல் ஜாயின் பட்டன் இருக்குது, ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் ஜாயின் பண்ணிக்கலாம். எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. நன்றி, வணக்கம்.